வேத ஜோதிடத்தில் புதன் கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மதியம் பன்னிரண்டு மணி பதிமூன்று நிமிடம் மணிக்கு கடக ராசியில் புதன் பெயர்ச்சி இருக்கும். ஜோதிடத்தில் புதனின் முக்கியத்துவத்தையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் அது நல்ல ஆரோக்கியத்தையும் கூர்மையான புத்திசாலித்தனத்தையும் வாழ்க்கையில் திருப்தியையும் தருகிறது. இது அறிவை அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான முடிவுகளை கொண்டு வருகிறது. வணிகம் தொடர்பாக பயனுள்ள முடிவுகளை எடுக்க இது நபருக்கு உதவுகிறது. புதன் பகவான் ஜாதகத்தில் வலுவாக இருப்பவர்கள் வணிகம் மற்றும் பந்தயத்தில் நிபுணத்துவம் பெறுவார்கள். இருப்பினும் புதன் ஒருவரின் ஜாதகத்தில் ராகு, கேது அல்லது செவ்வாய் போன்ற அசுப கிரகங்களின் எதிர்மறையான செல்வாக்கின் கீழ் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல சிக்கல்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். செவ்வாய் பகவானுடன் புதன் இருக்கும்போது அந்த நபர் அதிகப்படியான கோபத்தை அனுபவிப்பார் மற்றும் உணர்ச்சி வசப்படுவார். புதன் ஏதேனும் ஒரு ராசியில் பெயர்ச்சித்து அசுப கிரகங்களான ராகு மற்றும் கேதுவுடன் சேர்ந்து இருந்தால் ஜாதகக்காரர் தோல் தொடர்பான பிரச்சனைகள், தூக்கமின்மை மற்றும் தாந்திரிக தந்திரம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதன் சுப மற்றும் நன்மை தரும் கிரகமான குருவுடன் அமைந்தால் வணிகம், வியாபாரம் மற்றும் பந்தயம் போன்றவற்றில் முடிவுகள் சாதகமாக இருக்கும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் அடைய முடியும். சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். கடக ராசியில் புதன் பெயர்ச்சி நீங்கள் லாபம் ஈட்டுவதுடன் பணத்தையும் சேமிக்க முடியும். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் உங்கள் உறவு முன்னேறி வலுவடையும். இந்த நேரத்தில் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். ஆனால் தலைவலி பிரச்சனை உங்களை தொந்தரவு செய்யலாம். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் மூன்றாவது வீட்டிற்கு பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் தற்போதைய வேலையில் சில பொன்னான வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். நீங்கள் சக ஊழியர்களாலும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். உங்கள் வணிக கூட்டாளருடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த நபர்களின் திறமைகள் சரியாக வேலை செய்து அதிக பணம் சம்பாதிக்கும் திறன் குறையலாம்.
உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஈர்ப்பு குறைபாடு இருக்கலாம். ரிஷபம் ராசிக்காரர்கள் தோல் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது எந்தவித அலர்ஜியாலும் தொந்தரவு செய்யப்படலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் லக்னம் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் உங்கள் பெரும்பாலான நேரத்தை பயணத்தில் செலவிட வாய்ப்புள்ளது. நீங்கள் சேமிக்கவும் மற்றும் அதிக பணம் சம்பாதிக்கவும் முடியும். நீங்களும் உங்கள் துணையும் ஒருவருக்கொருவர் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதைக் காணலாம். மிதுன ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் பன்னிரண்டாம் மற்றும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் லக்கினம் அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வேலை செய்ய கடினமாக இருக்கலாம். சொந்த தொழிலை நடத்துபவர்கள் பலவீனமான சிந்தனை திறன் மற்றும் பயனுள்ள முடிவுகளை எடுக்க இயலாமை காரணமாக நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையுடன் உங்களுக்கு வாக்குவாதம் அல்லது தகராறு ஏற்படலாம். இந்த ராசிக்காரர் சளி மற்றும் இருமலால் பாதிக்கப்படலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கும். இந்த புதனின் பெயர்ச்சியின் போது உங்கள் வசதிகள் குறையக்கூடும் மற்றும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். இந்த நேரத்தில் லாபமோ நஷ்டமோ இல்லாத சூழ்நிலையை சந்திக்க நேரிடும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையேயான தொடர்பு குறைவாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் தோள்பட்டை மற்றும் கால்களில் வலியை பற்றி புகார் செய்யலாம்.
கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் பத்தாம் மற்றும் லக்னத்திற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. கடக ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். தொழில் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் வேலையில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். இந்த ராசிக்காரர்கள் சொந்த தொழிலைக் கொண்டவர்கள் கணிசமான லாபத்தை பெறுவார்கள். இந்த நபர்களுக்கு வெளிப்புற ஆதாரங்களில் இருந்து எதிர்பாராத பணம் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஈர்ப்பு இருக்கும். இதன் காரணமாக உங்கள் உறவில் இனிமை நிலைத்திருக்கும். இந்த ராசிக்காரர் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிப்பார்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் பன்னிரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் பெரும்பாலான நேரங்கள் மத நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய நீண்ட தூர பயணங்களில் செலவிடப்படலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த புதனின் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பணம் சம்பாதிப்பதோடு பணத்தையும் சேமிக்க முடியும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவை மேம்படுத்த உதவும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களின் பதினொன்றாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் இந்த நபர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்காது. இதனால் நீங்கள் கவலைப்படலாம். நீங்கள் தொழில்துறையில் துரதிருஷ்டவசமாக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். இந்த ராசிக்காரர் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட செலவுகளை சந்திக்க நேரிடும். காதல் வாழ்க்கையில் சில ஏமாற்றங்களை தரும். இந்த ராசிக்காரர் தங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும்.
தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் வேலையில் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் சிறிது ஏமாற்றம் அடைவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் எளிதாக வெற்றி பெற வாய்ப்பில்லை. நீங்கள் வியாபாரம் செய்தால் உங்கள் லாபம் மிகவும் குறைவாக இருக்கலாம். உங்கள் நிதி வாழ்க்கையில் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது மற்றும் இது உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்யலாம். உங்கள் துணையுடன் சில ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதால் புதன் பெயர்ச்சி நேரம் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த ராசிக்காரர் சளி மற்றும் இருமலால் தொந்தரவு செய்யலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஆறாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த மாற்றத்தால் இவர்கள் நண்பர்களாலும் வேலை இடத்திலும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் வேலை தொடர்பாக நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த ராசிக்காரர் வியாபாரத்தில் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். நிதி வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடக ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் துணையுடன் பல மறக்க முடியாத தருணங்களை செலவிட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசிக்காரர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவார்கள். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் சளி மற்றும் இருமல் பிரச்சனையை சந்திக்க நேரிடும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஜாதகத்தில் ஐந்து மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டிற்கு மாறுகிறார். நீங்கள் வேலையில் தாமதத்தை சந்திக்க நேரிடலாம். உங்கள் தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. சொந்த தொழிலை நடத்துபவர்களுக்கு நல்ல லாபம் ஈட்ட வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இருக்கலாம். கடன்கள் மூலம் நன்மைகளை பெற உதவும். ஆனால் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கலாம். உங்கள் இருவருக்குள்ளும் பரஸ்பர புரிதல் மற்றும் ஒருங்கிணைப்பு இல்லாததால் உங்கள் துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். சளி மற்றும் இருமல் பிரச்சனையால் நீங்கள் தொந்தரவு செய்யலாம். இது உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கலாம்.
மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் நான்காம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதிகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் மாறப்போகிறது. நீங்கள் வணிகத்தை முன்னோக்கிக் கொண்டு செல்ல விரும்புகிறீர்கள். மீன ராசிக்காரர்கள் புதிய வேலையில் பிரகாசிப்பார்கள் மற்றும் பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவார்கள். இந்த ராசிக்காரர் தங்கள் வணிகத்தில் சிறந்து விளங்குவார்கள் மற்றும் உங்கள் செயல்திறன் சிறப்பாக இருக்கும். நிதி வாழ்க்கையில் நல்ல பணம் சம்பாதிப்பதோடு பணத்தையும் சேமிக்க முடியும். நீங்கள் உங்கள் துணையுடன் சில அன்பான தருணங்களை செலவிடுவதைக் காணலாம் மற்றும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீன ராசிக்காரர்கள் சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் இருப்பார்கள்.